அனைவருக்கும் வல்லமையின் அன்பான வணக்கம். நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடுவேன். இப்படி அரசியல் சம்பந்தப்பட்டு பல பரபரப்பான வசனங்களை தன் படத்தில் வைத்து தன் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி அதை ஒரு கால் நூற்றாண்டா இந்த வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருந்த ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வழியாக இந்த தமிழக அரசியலில் மையம் கொண்டிருந்த அந்த புயல் இன்றைக்கு கரையை கடந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கால் நூற்றாண்டாவே இவரை மையமாக வைத்து அவர் தும்முனா, அவர் நடந்தா, அவர் ஆட்டோவில் பயணித்தா எல்லாமே செய்தி. இவர் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டா இந்த கூட்டணி ஜெயிச்சிரும், அந்த கூட்டணி ஜெயிச்சிரும் எல்லாம் பேசி கொண்டிருந்த அந்த நேரத்தில் இவர் வந்து ஒரு 2017 தான் முதன் முதல்ல தான் அரசியலுக்கு வருவதாக ஒரு பிரகடனம் செய்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே யூகங்கள் தான். இவரை வந்து அப்படி சொல்லிட்டாரு, ஒருவேளை அவரை சொல்லியிருப்பாரோ, ஒருவேளை இந்த கூட்டணியை சொல்லியிருப்பாரோ அப்படின்னு எது பேசினாலும் இந்த ஊடகங்களுக்கு வேற வேலையே இல்லை. அவர் பதில் சொல்லலை, ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்ல மறுத்துட்டு இல்லை நோ கமெண்ட்ஸ்ன்னு போனா கூட ஒருவேளை இதை சொல்ல வந்திருப்பாரோ அதை சொல்ல வந்திருப்பாரோன்னு இவங்க போட்டு அலசு அலசுன்னு அலசுவாங்க இந்த ஊடகங்கள். இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தான் 2016 அம்மையார் ஜெயலலிதா மறைவு, அதன் பிறகு கலைஞர் அவருடைய செயல்படாத நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இங்கே ஒரு சரியான சந்தர்ப்பம் இருக்கு, ஒரு இடம் இருக்கு, வெற்றிடம் இருக்குன்னு சொல்லி 2017 டிசம்பர்ல தான் இவர் அறிவிக்கிறார். நம்ம 234 தொகுதியிலும் தனித்து போட்டிடுறோம், போர் வரும்போது நிச்சயம் போய் பார்த்துக்கலாம், நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு அறிவிச்சார். அதை அறிவிச்சிட்டு அப்போதான் உண்மையிலேயே அவருக்கு வந்து இந்த எண்ணம் வந்திருக்குது, அது வரணுங்கிற நோக்கத்தோடு அறிவிச்சார். அறிவிச்சதுக்கு பிறகு பேசாம அதுக்கப்புறம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இவர் வந்து அந்த இடைப்பட்ட காலத்துல அதுக்கு பிறகு கமலஹாசன் உள்ள வந்துடுறார், அரசியலுக்கு வரார். இவர் இந்த 2019ஆம் ஆண்டு நடந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கண்டிப்பா இவர் கமலஹாசன் வந்து ஒரு 10% வாக்குகளை பெறுவார் என்று ரஜினிகாந்த் நினைச்சிருக்கிறாரு. ஆனால் ஒரு 4% குறைவான வாக்கு தான் அவர் பெற்றார். அப்படிங்கும்போது அங்கதான் அவருக்கு ஒரு செட்பேக் வந்ததா அவருடைய மனசுல ஒரு பின்வாங்கக்கூடிய எண்ணம் வந்துச்சு அப்படின்னு பத்திரிகையாளர்கள் தரப்புல சொல்றாங்க. இதை வந்து ஏன்னா ஒரு அரசியல்வாதிகளிடம் பேசும்போது ரஜினி இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் கமலஹாசனை. அவர் ஒரு 10% வாக்காவது வாங்குவார் நான் எதிர்பார்த்தேன், அவர் 10% ரீச் ஆயிட்டாருன்னா கண்டிப்பா நமக்கு ஒரு 15% வாக்குகள் போடுவாங்க அப்படிங்கிற கணக்குல இருந்தேன் நான். ஆனா கமலஹாசனுக்கே இந்த அளவுக்கு செட்பேக் அப்படிங்கும்போது நம்ம வந்து இதை யோசிக்க வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. ஆக 2017ஆம் ஆண்டுல அவர் அந்த அரசியலுக்கு வர வேண்டிய ஒரு எண்ணத்துல தான் இருந்திருக்கிறார். அதை தான் அவருடைய பிரகடனம் நம்மளுக்கு உணர்த்துது. அதன் பிறகு இந்த செட்பேக், இந்த கமலஹாசனுக்கு ஏற்பட்ட அந்த செட்பேக் இதெல்லாம் யோசிச்சு அவர் அமைதியாக இருந்த நேரத்தில் தான் இப்போ போன ஆண்டு, இந்த ஆண்டு தொடக்கத்தில் நினைக்கிறேன், ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்லாம் வச்சு எனக்கு இப்போவே 70 வயசு ஆயிடுச்சு, இதன் பிறகு நான் வந்து இதெல்லாம் கட்டமைச்சு இதெல்லாம் ஆகுமா முடியுமான்னு எனக்கு தெரியல, அவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒதுங்கினார். அதுக்கு பிறகு கூட அவரை விடலை. இவருடைய அந்த கும்பல் சில சங்கி குரூப்ஸ் எல்லாம் இருக்குது, பாண்டே, 420 சங்கிதாஸ், மாரிதாஸ், அப்புறம் இந்த குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி, அப்புறம் இந்த தமிழர் இமன், இன்னும் நிறைய பேர் எல்லாம் சேர்ந்து இவரை பிரெயின் வாஷ் பண்ணி நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா அந்த குருமூர்த்தி சொல்லியிருக்கிறார். அதாவது வர்ற செய்தி என்னன்னா, குருமூர்த்தி வந்து நீங்கள் ஏன் அப்படிலாம் நினைக்காதீங்க, நிச்சயமாக நம்மளால் ஜெயிக்க முடியும். இங்கே பீகார் தேர்தல் முடிவில் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறார் ரஜினிகாந்துக்கு. அங்கே நிதிஷ்குமார் பாருங்க 45 சீட்டு தான் ஜெயிச்சார், ஆனால் எங்களுடைய தயவில் அங்கே அவர் முதலமைச்சராகவே உட்காந்துட்டார். அப்படி தமிழகத்தில் நீங்கள் ஒரு 40 சீட்டு ஜெயிச்சா போதும், உங்களை முதலமைச்சராக உட்கார வச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லி அப்படி ஒரு திட்டம் தான் நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு கூட ரொம்ப வர வேண்டாம், ஊடகங்கள் வழியாகவும் சமூக வலைதளங்கள் வழியாகவும் நம்ம பிரச்சாரம் பண்ணால் கூட போதும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு அவர் வந்து கொடுத்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் நேரடியாக மக்களை போய் ஆயிரக்கணக்கான மக்களை சந்திக்க வேண்டியிருக்கும், ஏன் லட்சக்கணக்கான மக்களை சந்திக்க வேண்டியிருக்கும் தேர்தல் பிரச்சாரங்கும் போது. நான் வெறும் ஒரு 150 பேர் ஒரு யூனிட்ல ஒர்க் பண்ண அண்ணாத்தை படத்தை சொல்றாரு ரஜினிகாந்த். அந்த யூனிட்ல ஒர்க் பண்ண அதுலேயே அவ்வளோ பாதுகாப்பாக இருந்தோம். அப்படி இருந்துமே அதில் ஒரு 4 பேருக்கு கொரோனா வந்துச்சு. இப்படி இந்த இதுக்குள்ளேயே இப்படி ஒரு பாதுகாப்பின்மை இருக்கும்போது நான் லட்சக்கணக்கான மக்களை சந்திக்கும் போது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, அது பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதோடு இல்லாமல் இந்த ஊடகங்கள் அல்லது சமூக வலைதளங்கள் வழியாக பிரச்சாரம் பண்ணுவது மட்டும் போதாது, மக்களை சென்றடைவதற்கு இது மட்டும் போதும் என்று நான் நினைக்கவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். இது பொதுமக்களுக்கு சொன்னது மட்டுமல்ல, தன்னை அரசியலுக்கு வர வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தியவர்கள் அவர்களுக்கு இந்த யோசனையெல்லாம் சொன்னவங்களுக்காக இந்த வரியெல்லாம் சொல்லியிருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். அதை படித்து பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. இது இப்போ நான் ஏற்கனவே வரேன்னு சொல்லிட்டதுனாலேயே அதை பின்வாங்கிடக்கூடாது, அந்த வார்த்தைக்கு உறுதியாக வரணுங்கிறதுக்காகவே நான் வந்து அரசியலில் வந்துட்டு நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா செட்பேக் ஆச்சுன்னா என்னை நம்பி வந்தவங்கள நட்டாத்தில் விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும், அந்த வேலையை நான் செய்ய விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரிதான். ஆனால் நீங்கள் இதெல்லாம் எப்போ யோசிச்சிருக்கணும்? இதெல்லாம் நீங்கள் உண்மையிலேயே இது குறித்து யோசிச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த அரசியல் குறித்து பேசாமல் வெறும் நடிகராகவே இருந்திருந்தீங்கன்னா இன்னமும் கூட நாங்கள் கொண்டாடுவதற்கு தயாராக தான் இருக்கிறோம். ஒரு நடிகராக இருங்க, உங்களுக்கு இன்னும் புகழ் வெளிச்சம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 2011ஆம் ஆண்டே ஒரு மறுஜென்மம் எடுத்து தான் வந்தீங்க. சிங்கப்பூருக்கு போய் பெரிய சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம்தான் ஒரு புது மனிதராக மாறி வந்தீங்க. அதன் பிறகு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 2018 மறுபடியும் ஒரு மேஜர் சர்ஜரி நடந்திருக்குதா சொல்கிறீங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு உடல்நிலையை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி தீவிரமான அரசியலில் வர முடியும்? அதை நீங்கள் முதல்ல யோசிச்சிருக்கலாம். முதல்ல யோசிச்சு இல்லை நான் வருவதில்லை, இன்னைக்கு சொன்ன இதே காரணத்தை, என்னுடைய உடல்நிலை இந்த மாதிரி ஒரு சீரான நிலையில் இல்லை, இது எனக்கு இந்த சூழ்நிலைக்கு ஒத்துழைக்கக்கூடிய உடல்நிலையோடு நான் இல்லை, என்னுடைய ரசிகர்கள் என்னை மன்னிக்கணும், என்னை எதிர்பார்த்திருந்த மக்கள் என்னை மன்னிக்கணும்னு அப்பவே அறிவிச்சிருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு மரியாதையாக இருந்திருக்கும். பரவாயில்ல, இப்போவாவது இந்த முடிவை எடுத்தீங்களே. உங்களை வைத்து இந்த மண்ணுக்குள்ளே, இந்த தமிழக மண்ணுக்குள்ளே கால் ஊன்றி விடலாம் என்று கனவு கொண்டு கொண்டிருந்த அந்த சங்கிகளுக்கு செருப்படி கொடுத்துருக்கீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நிச்சயமா உங்களை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலை பின்னிக்கிட்டு இருந்தாங்க இந்த பாஜக RSS group. இந்த பிரபலமான உங்களை போன்றவர்களை வைத்துக்கொண்டு எப்படியாவது உள்ள நுழைஞ்சிடலாங்கிறத பார்த்தாங்க. இப்போ உங்களுடைய மறுப்பு, நீங்கள் அரசியலுக்கே வரலன்னு சொல்லி விலகி கொண்டதுனால இப்போ அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு தெரியுது. இப்போ அவங்க நினைச்சா ரொம்ப சிரிப்பாக இருக்குது. உங்களுக்காக நான் உண்மையிலே இந்த தமிழறி மணியன், அர்ஜுனமூர்த்தி கூட விட்டுருங்க, RSSல இப்போ வந்தவர். ஆனால் தமிழறி மணியன் எனக்கு தெரிஞ்சு 2-3 ஆண்டுகளாக ரஜினிகாந்தை விட்டால் தமிழகத்திற்கு வேறு வழியே கிடையாது அப்படின்லாம் சொல்லி உங்களுக்காக இவ்வளவு வரிஞ்சு கட்டி பேசிக்கிட்டு இருந்தவர். அதாவது வந்து தமிழறி மணியன் மிகச்சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர். அவர் புத்தகம்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் உங்களுக்காக கூவிட்டு இருந்தார். அவருக்காக நான் நினைத்து உண்மையிலே வருத்தப்படுறேன். அவர் இன்னும் பல பேர், இவங்கெல்லாம் பரவாயில்ல, இந்த சங்கி குரூப் இதெல்லாம் என்னைக்கு வேணா மாற்றி பேசிக்கும். இந்த மாரிதாஸு, இவங்க ரங்கராஜ் பாண்டே, அதன் பிறகு இன்னும் பல பேர், இந்த பிரவீன் காந்தி. இன்னும் பிரவீன் காந்தி நினச்சா எனக்கு இன்னும் வேடிக்கையாக இருக்குது. இனிமேல்ட்டு விவாதங்கள், தொலைக்காட்சி விவாதங்கள் ஏற்கனவே இடும்பாவனம் கார்த்தியோட சண்டை போட்டுக்கிட்டு அவர் வந்து பேச முடியாமல் மைக்கை பிடிங்கி போட்டு வெளில போனார் ஒரு விவாதத்தில். இன்னும் எத்தனை விவாதத்தில் அப்படி போக போகிறீங்களோ தெரியலை, எப்படி இதை எதிர்கொள்ள போகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இது அவர் தான் சொன்னார், இது வந்து ரஜினிகாந்த் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ரேஷன் கார்டுலேயும் பேர் இல்லாத ஒரு வீட்டு, அவங்கவுங்க வீட்டு பிள்ளை மாதிரி இவர் அப்படின்னாரு. இருந்துட்டு போட்டோம், அவர் தான் வரலன்னு சொல்லிவிட்டாரு. இனிமேல்ட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அவர் வீட்டு பிள்ளையா இருந்தாருன்னா இல்லை இல்லாமல் போனால் நம்மளுக்கு என்ன இருக்குது? அதனால இவ்வளவு பேர் உங்களுக்காக எதிர்பார்த்து பேசி கொண்டிருந்த காலகட்டத்தில் நீங்கள் முதல்ல இதை நிராகரித்து பேசியிருந்தீங்கன்னா உங்களுக்காக காவடி தூக்கிட்டு இவ்வளோ பேர் பேசியிருக்க மாட்டாங்க. அவர்களுக்கும் தர்ம சங்கடம். இப்போ இதெல்லாம் குறைஞ்சபட்சம் இப்பயாவது சொன்னீங்களே அப்படிங்கிறத நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது ஒரு துக்ளக் பத்திரிகை இதுக்கு முன்னாடி சோ உயிரோடு இருந்தபோது அவர் நடத்திக்கிட்டு இருந்தப்ப அவர் பல முறைகள்ல இவர் கூப்பிடுவார். அவர் துக்ளக் ஆண்டு விழால பேசும்போதெல்லாம் இல்லை கேள்வி பதில் ஏதாவது ஒரு இடத்துல இவரை பத்தி அரசியல் பத்தி பேசும்போது இவரோட அரசியல் நிலைப்பாடை பத்தி பேசும்போதெல்லாம் அவர் கூப்பிடுவார். ரஜினிகாந்த் நீங்க அவசியம் அரசியலுக்கு வரணும்னு சொல்லி எனக்கு தெரிந்து பல ஆண்டுகளா முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தவர் சோ தான், துக்ளக் ஆசிரியர் சோ தான். அவரே கூட ஒரு கட்டத்துல சீன் வெறுத்து போய் இப்ப நான் கூப்பிடுறதே விட்டுட்டேன், அவரும் ஒன்றும் பெருசா ரெஸ்பாண்ட் பண்ற மாதிரியும் தெரியல, ஆனாலும் நானும் விட்டுட்டேன் அப்படின்னு அவரு உயிரோடு இருக்கும்போதே அந்த விஷயங்களே பேசாம விட்டுட்டார். அப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் எல்லோரும் உங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போனதுதான் மிச்சம். ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கும்போது நீங்க தெளிவா தான் இருந்திருக்கிறீங்க. உங்களை வைத்து ஆதாயம் அடையலாம் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு தான் இப்ப இது ஏமாற்றமா போயிருக்குது. அப்பலேருந்து பல பாடல்கள் பல படங்கள்ல உங்க படங்கள்ல வந்த பாடல்களே நீங்க வந்து ராஜாதி ராஜா படத்துல வரும்போது வர்ற ஒரு பாட்டுல கூட எங்கிட்ட மோதாதே அந்த பாட்டுல கூட என்ன சொல்ல, எனக்கு கட்சியும் வேண்டாம் கொடியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வரும். பாபால கூட கட்சிகளை பதவிகளை நான் விரும்ப மாட்டேன், காலத்தின் கட்டளை நான் மறுக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி பாடினீங்க. இது குரு சிஷ்யன் படத்துல கூட அது மாதிரி வரும். நாற்காலிக்கு சண்டை போடும் நாமெல்லாம் பைத்தியம் தாண்டா, நான் சொன்னா கேட்பது யாரு, நானும் நீ பேப்பரை பாரு, நீ போட்டு நானும் போட்டு என்ன ஆச்சு நம்ம ஓட்டு, கூத்தாடி பொழப்பா போச்சு அப்படின்லாம் பாடியிருப்பீங்க. ஆக முதல்ல இருந்து நீங்க தெளிவா தான் இருந்திருக்கிறீங்க. உங்களை நம்பின அந்த ரசிகர்கள் பட்டாலும் அதை உங்களை எதிர்பார்த்த அரசியல் பிரமுகர்கள், உங்களை வைத்து ஆதாயம் அடையலாம் என்று நினைத்த அதிகார வர்க்கங்களுக்கு எல்லாருக்கும் அவர்களுக்கு தான் இது வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால உங்களுடைய இந்த முடிவு ரொம்ப தாமதமா எடுத்த முடிவு, குறைந்தபட்சம் இப்பயாவது எடுத்தீங்களேன்னு நினைக்க வேண்டியதா இருக்கு. ஒரு வழியா நீங்களே எண்டு கார்டு போட்டுட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்குங்க. நீங்க சொன்ன மாதிரி கடவுள் தெய்வம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்துருக்குது. இதற்கு பிறகும் என்ன கேட்டா நீங்க வந்து அரசியலுக்கு இல்லை, இனி படங்கள் நடிப்பதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். போயிருக்கவே கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ணாத்த படம் இவ்வளவு கொரோனா நெருக்கடி, நீங்கள் அதுவும் குறிப்பாக ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட ஒரு நபர் நீங்கள், இப்படி நடந்திருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த நேரத்தில் எதுக்கு நீங்கள் அண்ணாத்தை படத்துக்கு போய் ஷூட்டிங் போனீங்க? முதல்ல சொல்லி இல்லை எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி அந்த படத்தை நிறுத்தியிருக்கலாம். இது வந்து தேவையில்லாத வேலைன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். இது வந்து நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கையின்படி பார்த்தா நான் என்ன நினைக்கிறேன்னா, இது அரசியலுக்கு மட்டும் முழுக்கு போட்டதா நினைக்கல, ஒட்டுமொத்த திரைத்துறையிலிருந்து நீங்கள் விலகி கொள்ளக்கூடிய நிலையில மனநிலையில இருக்கிறீங்களோ அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் இதில் பார்க்குறேன். இது எல்லாவற்றையும் விமர்சனங்களை எல்லாம் தாண்டி உங்களை வெகுவாக ரசித்த ஒரு வெகுஜன ரசிகன் நான். உங்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இடையில நடந்த அந்த பாபா பட பிரச்சனையில் அப்போ உங்களை கடுமையாக விமர்சனம் செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. எங்கள் ஊரில் ஜெயங்கொண்டத்துல இருந்துலாம் தியேட்டரில் இருந்த பெட்டியை தூக்கிட்டு ஓடுனாங்க, முந்திரி காட்டு உள்ள ஓடிட்டாங்க, படத்தை போடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ அராஜகம் பண்ணாங்க. உங்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியிடம் அந்த தொண்டர்களிடம் அடி வாங்கி மண்டை உடைந்து ரத்தம் சிந்தி பல உங்களுடைய ரசிகர்கள் இதில் வந்து அடிபட்டாங்க. அப்பெல்லாம் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஏதோ ஒரு சங்கடம் நேர்ந்ததாக நினைத்து உங்களுக்காக நான் மனம் வருந்திய காலமெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட ரசிகர்களையும் நீங்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறீர்கள். ஏன்னா நீங்க வெறும் நடிகராக இருந்து இந்த படத்தை மட்டும் நடித்து ஒரு ஸ்டைல காமிச்சு இப்ப சாதாரணமாக போயிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த ரசிகர் மனசுல எந்த விதமான ஆசைவாசையும் ஆசைகளையும் வளர்த்து கொள்ளாமல் இருந்திருப்பான். நீங்க ஒவ்வொரு படத்திலையும் மேலும் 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 இந்த அரசியல் வாடை வருகின்ற அளவுக்கு படத்திலையும் பேசுனீங்க. ஒரு பொதுவான நிகழ்ச்சியில பேசும்போதும் சரி, இல்லை ஒரு எப்படி சொல்றது, இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் நடந்தப்போ அந்த இடத்துல போய் இப்போ பார்வையிட்டுட்டு வந்த போதும் சரி, சமூக விரோதிகள் ஊடுருவி விட்டாங்க எனக்கு தெரியும் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு வந்தீங்க. இப்போ அருணா ஜெகதீசன் அந்த ஒரு நபர் கமிஷன் 2 தடவை உங்களுக்கு கமிஷன்லேருந்து சம்மன் அனுப்பிட்டாங்க, வாங்க வந்து பேசுங்க சொல்லுங்க, யார் உங்களுக்கு சொன்னா, யார் சமூக விரோதி, எப்படி உங்களுக்கு செய்தி தெரியும்னு கேட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் போய் ஆஜராகலை. ஆக உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு இட்டு கட்டி ஒரு பெரிய பிம்பமாக மாற்றி விட்டதோ இந்த ஊடகங்களும் ரசிகர் பட்டாளமும் சேர்ந்து ஒரு உங்களுடைய எப்படி சொல்றது, உங்களுடைய கெப்பாசிட்டியை மீறி அதுக்கு தாண்டிய உங்களுடைய பிம்பம் வளர்த்து விடப்பட்டு விட்டதோ என்கின்ற ஒரு முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியதாக இருக்கு. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் எங்களை திரையில் மகிழ்வித்த மிக பெரும் கலைஞன் நீங்கள். அந்த வகையில் இன்னமும் ரசிக்கிறோம் உங்களை. நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாருங்க. நீங்கள் எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி முதல்ல உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. அதனால் நீங்கள் இப்போ எடுத்த முடிவு தாமதமான முடிவு என்றாலும் கூட வரவேற்கிறோம். உங்களுடைய ஆரோக்கியத்தோடு இன்னும் நீண்ட நாள் நீங்கள் வாழ வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடும் நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.